ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டே நாட்டாம உனக்கு அவ்வளோ தாண்டா மரியாதை, என் தம்பி ஃபோனை வந்து இப்போ வந்து எடுத்து கொடுக்கல, உன்னை வந்து இங்கே வந்து பணம் பண்ணிடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு பயங்கரமான ஆக்ரோஷத்தோடு வந்து பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன தான் பேசினாலே வந்து கோயில் உண்டியில் விழுந்ததும் என்ன உங்கள் அப்பமுட்டார் சொத்துன்னு நினச்சிக்கிட்டியா? உங்கள் அப்பமுட்டார் சொத்தெல்லாம் கிடையாது, அது வந்து கோயிலுக்கான சொத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமையும் வந்து பதிலுக்கு பதில் வந்து பேசிக்கிறாங்க. சரி ஓகே, நீ அது ஒன்று பேசுன, நான் இது ஒன்று பேசினேன், ஈக்குவல் ஈக்குவல், இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இதை பற்றி வந்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ வந்து பேசிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இப்படியே போனால் எப்பரா வந்து ஃபோன் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து பக்காவாக வந்து பிளான் வச்சுட்டு இருந்தாங்க. பாக்கெட்லேயே வந்து பணத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன், ஆனால் என்ன ஒரு ஆளும் வந்து மதிக்க மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதவே பாக்கெட்லேயே பாக்கெட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுத்தி அழுத்தி வந்து சொல்கிறாங்க. அந்த அழுத்தி அழுத்தி வந்து சொல்லும்போது தான் வந்து என்ன புரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாட்டாமைக்கு அந்த ஊர் காட்டாமைக்கு அவன் ஒரு காண்டாம இருக்க மாதிரி இருக்காங்க. அவனுக்கு வந்து அப்போதாங்க வந்து புரிஞ்சிருக்கு, பணம் வந்து நமக்கு வந்து வரப்போகுது போல் அப்படின்ட்டு அப்போ தான் வந்து புரிஞ்சிருக்கு. வந்ததும் வந்து என்ன பண்ணுறாங்க, பணத்தை வந்து கொடுத்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா இந்தா, அந்த ஃபோனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000மோ 10,000மோ தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபோனை, டப்பா ஃபோனை தான் வந்து விஜய் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஃபோனுக்கே வந்து 2 லட்ச ரூபா கொடுத்து வந்து வாங்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? முட்டாளெல்லாம் கிடையாதுங்க. அந்த ஃபோனில் வந்து எல்லா டேட்டாவும் வந்து இருக்குது. அந்த டேட்டா தான் நமக்கு வந்து மெயின், ஃபோன் வந்து மெயின் இல்லை. எவ்வளோ பெரிய ஃபோனு 5000 ரூபா வாங்கினாலையும் அதே டேட்டா தான் வந்து ஸ்டோரேஜ் பண்ண போகுது, 50,000த்தில் வாங்கினாலே அதே டேட்டா தான் வந்து ஸ்டோரேஜ் பண்ண போகுது. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த விஷயத்தில் வந்து இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரி ஓகே, எப்படியோ வந்து அந்த 2 லட்ச ரூபாயை கொடுத்து ஊர்வாயெல்லாம் வந்து அடைச்சி நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபோனை வந்து வாங்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ திட்ட முடியுமோ, எவ்வளோ தான் திட்டுவ நீ, திட்டுறா திட்டுறா நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து malli வந்து அந்த அளவுக்கு வந்து திட்டுறாங்க. உங்ககிட்ட ஒரு காரியத்தை ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா உன்னால் வந்து உருப்படியாக ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ண முடியுதா? எனக்கு எப்பயுமே வந்து எங்கே போனாலே வந்து ஆப்பு வைக்கிறதுல தான் இருக்க. அப்படி தான் ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டு போனேன், ஸ்கூலில் வந்து போய் அசிங்கப்படுத்தினேன், எல்லா இடத்துலையும் வந்து எனக்கு வந்து அசிங்கப்படுத்தணுன்னு தான் நீ வந்து வரியா? என் ஃபோனை வந்து இப்போ வந்து உண்டியலில் வந்து போட்ட, என் அக்கா தான் வந்து இப்போ வந்து வாங்கி கொடுக்க போகிறாங்க, அக்கா நீ தான் கண்டிப்பாக வந்து எனக்கு ஏதாச்சும் வந்து பண்ணி இந்த ஃபோனை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அக்கா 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 அக்கான்னு சொல்லி வந்து கூவுறாரு. சரி ஓகே, இப்படி வந்து கூவுனாலே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து அவங்க அக்கா வந்து ஃபோனை வந்து எடுத்து தான் கொடுக்க போகிறாங்க, வாங்கி தான் கொடுக்க போகிறாங்க. அந்த பிளானை வந்து போட்டதே நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தானே. இது இப்படி வந்து ஃபோன் வந்து உள்ளே உள்ள போகுது, அதுக்கு வந்து நான் வந்து காசை கொடுக்க போகிறேன், காசை கொடுத்து என் தம்பி மனசில் வந்து நான் வந்து இடம் பிடிக்க போகிறேன், இந்த மல்லியை வந்து தூக்கி அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளானே. அந்த பிளானில் வந்து கரெக்டாக வந்து நம்ம malli இருந்துட்டு கரெக்டாக வந்து வலையில் வந்து விழுந்துட்டாங்க. இப்போ வலையில் விழுந்தவங்க வந்து வலையை பிச்சுக்கிட்டு வந்து வரவே முடியாது. அந்த வலையை வந்து தூக்கி வந்து எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு வந்து போட்டால் மட்டும்தான் வந்து அந்த வலையிலேருந்து வந்து நம்ம malli வந்து வெளியே வர முடியுமே தவிர மற்றபடி வந்து ஒரு நாளும் வந்து அவங்க விரித்த வலையில் இவங்க வந்து மாட்டி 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 அனுபவித்து சாகணும் தான் தவிர வேறு வழியே கிடையாது. அந்த வலையை என்றைக்கு வந்து தூக்கி பக்கம் எறிகிறாங்களோ அந்த தடைகளெல்லாம் தாண்டி உடச்சி எறிஞ்சு வந்தாங்கன்னா தான் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து டேய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்கு வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தாங்க வந்து மல்லியுடைய வீரமும் செயலும் வந்து தெரிய வரப்போகுது. அன்னைக்கு தான் வந்து இந்த ரஞ்சிதாவா இல்லை ராஜேஸ்வரியா இல்லை மல்லியா இவங்க 3 பேருக்கு வந்து யார் வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த விஜய்க்கு வந்து ஏன் தான் வந்து இப்படி வந்து சுத்தமாக வந்து மல்லி மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து தெரில. சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க மல்லி மேலே. உன்னை வந்து வச்சுக்கிட்டு ஒரு வேலை வந்து செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லா வேலையும் செஞ்சது வந்து அவள் தான். ஆனால் அவளுக்கே வந்து இங்கே வந்து மரியாதை இல்லைன்ற போது நம்ம விஜய் வந்து எப்படி தான் வந்து அவர் கண் இருக்கா கண் இல்லையா இல்லை மூளை இருக்கா மூளை இல்லையான்னு கூட வந்து தெரியலங்க. எல்லா வேலையும் செய்கிறது வந்து மல்லி தான். ஆனால் அவளுக்கே வந்து உன்னை வச்சுக்கிட்டு ஒரு வேலையை வந்து செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இது வந்து நியாயமா, எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.